ஐயா பேரியா?
கண்ணையன்.
அண்ணே, அவங்க அம்மா மாரியம்மா.
மாரியம்மன். மாரியம்மன்.
ரொம்ப சாப்பாட்டுக்கே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னாங்க.
ரொம்ப சாப்பாட்டு கஷ்டம்ப்பா. எங்களால் நடக்கவும் முடியல. அந்த கால் வீங்கி போய் ரெண்டு காலும் நடக்க முடியாது.
முடியாது.
பிள்ளைங்க உங்களுக்கு?
ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு. ஒரு பொம்பளை பொண்ணு, அது வயசுக்கு வந்த பிள்ளை.
ம் ம் என்ன சம்பாதிக்க போகுது பொண்ணு?
உள்ள போய் சம்பாதிச்சு எங்களுக்கு கஞ்சி தண்ணி பாட்டில் போடுறது.
பொண்ணு பாட்டில் பொறுக்கி நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கீங்க.
நடக்க முடியாது.
எங்ககிட்ட வழி கிடையாது.
ரெண்டு காலும் வீங்கி இருக்கு.
உங்களால் நடக்க முடியாதா? ம்
ரெண்டு காலும் வீங்கி இருக்கு, நடக்க முடியாது.
ம்
ஒரு நேரம் மாத்திரம்னா கடைக்கு வாங்க கூட என்னால் முடியாது.
ஒரு நேரம் போனால் ஒரு நேரம் எங்களால் சாப்பிட முடியாது. இந்த பொம்பளை புள்ள ஒரு புள்ள கொண்டுட்டு ஏதாச்சும் கஷ்டப்பட்டு ஏதாவது கொண்டு வந்தால் தான் எங்களுக்கு சாப்பாடு வரும்.
இந்த இருக்கிறது ஒன்று
ம் வயசாயிட்டனால உங்களால வேலை பார்க்க முடியல, அவங்களால நடக்க முடியாதனால
இல்லாட்டினா
முடியல.
கூட இருந்து பார்த்துக்கிறீங்க.
எங்களை பொறுத்த அந்த பொண்ணு தான் எங்களுக்கு
ஒரு நேரம் காய்ச்சல் கஞ்சி 3 நேரம் குடிக்கணும். நாங்கள் ஏதோ போட்டு
ம்
வேற வழி என்ன
தொட்டுக்க இருக்கா இல்லையா, மிளகா இருக்கா, வெங்காயமா ஏதோ இருந்து எங்கள் குடும்பத்தில்
அவ்வளோதான், வேற எந்த பொழப்பும் இல்லை.
குழப்பம் எங்களால் முடியல.
எதுவுமே எங்களால் பொழைக்க முடியலைங்க சார். எங்களால் எங்கேயும் போக முடியல.
கால் நல்லா இருந்தாக்கா எங்கிட்ட வியாபாரம்னால பண்ணுவேன். இந்த வியாபாரத்துக்கு வழி இல்லைங்க,
எனக்கு இந்த சுகர் வேற இருக்கு. இந்த சுகர் மயக்கத்தினால வெயில் கிடைச்சாக்கா
ம்
அவரும் போக முடியாது.
என்னால் போக முடியாது. அந்த வெயில் கிடைச்சாக்கா மயக்கமாக வந்துடும்.
ம்
எங்கேயாச்சும் போய் விழுந்துருவேன்.
சரி, கவலைப்படாதீங்க. இங்கே பாருங்க, சொன்னாங்க சொல்லவுமே கஷ்டப்படுறாங்க. அதனால தான் தனியாக உங்களை ஐயா இங்கே வாங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்கறக்கா வந்தேன்.
சரி,
உங்களுக்கு நான் ஏதாவது செய்ய நினைக்கிறேன், உங்களுக்கு என்ன வேணும்?
ஏதோ உங்களால் ஒரு பொழைக்கிறதுக்கு ஒரு வியாபாரத்துக்கு ஏதாச்சும் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
உங்களால் முடிஞ்ச உதவி நீங்கள் எது செஞ்சாலும் சரி, ஒரு வழியை காட்டுங்க. எங்ககிட்ட ஒன்றும் வசதி கிடையாது.
உட்காந்தாலும் பஸ் ஸ்டாண்டுக்கு செல்ல ஒரு வியாபாரம் பண்ணுவேன்.
இந்த என்ன வியாபாரம் பார்ப்பீங்க?
இந்த
ஒரு பொம்மை கம்மை வியாபாரம், ஒரு பாசி ஊசி ஏதாச்சும் வாங்கியாந்து
சரி, அதை நான் வர்றப்ப நான் இப்போ வயசாயிடுச்சு, இந்த வயசுல போய் நடக்கவும் முடியல, எப்படி வேலை பார்ப்பீங்க?
ஏதாச்சும் உக்காந்துக்கிட்டு இருந்து எங்கேயாச்சும் பஸ் ஸ்டாண்டில் கடை தெருவில் உக்காந்துக்கிட்டு ஏதாச்சும் ஒரு ஊசி பாசியை விற்றுக்கிட்டு ஏதோ வழிபட்டு
பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துருக்குது கொடுத்த இடத்துலயே இடம்.
சரி, நான் முதல்ல இப்போ உங்களுக்கு சாப்பாட்டுக்கு உங்களுக்கு ரெடி பண்ணி தரேன். சாப்பாடவே வழி இல்லைங்கிறீங்க, சாப்பாட்டுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன். பணம் தரேன், உங்களுக்கு காலைக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் காமிங்க.
சரிங்கப்பா.
அதே மாதிரி பணம் தரேன், அதை வச்சு என்ன செய்ய முடியுமோ செய்யுங்க.
சரி, இங்கே பாருங்க, கால் ரெண்டு காலும் இதே மாதிரி தான் வீங்கி இருக்கு, நடக்கவே முடிய
மற்றபடி நான் வர்றப்போ
அதாவது
மாட்டேங்குது.
இவ்வளோ தண்டி வீங்கியிருக்கு, டாக்டர் போய் பார்க்க வேண்டியதானே?
ரெண்டு காலில் ஆஸ்பத்திரி தர்ம ஆஸ்பத்திரி தான் போக முடியும்.
இந்த சவு கலந்துருச்சான்.
இங்கிருந்து நடக்கவும் முடியாது. செருவாவிடுத்து போகணும்.
ம்
இங்கிருந்து நடந்து போனால் 10 ரூபா சார்ஜ்.
ம்
அதுக்கு வழி இல்லாமல் தான் நடந்தே போயிடுவேன் நான்.
10 ரூபாய்க்கு டாக்டர் போய் பார்க்குற வழி.
அப்புறம் 5ஆம் நம்பர் புளி பஸ்ஸுக்கு வந்துடுவோம். வரும்போது 2 பேரும் வந்துடுவாங்க.
ம் அந்த 10 ரூபா காசு எல்லாமே கஷ்டப்படுறீங்க.
யார் யார்கிட்ட சம்பாதிக்க ஒருத்தர் இல்லைன்னு ஒருத்தருமே சம்பாதிக்க இந்த கொடுத்த பட்டா இடத்துலயே ஒரு கொட்டை போட முடியாமல் கிடக்குறது.
ம் சரி, கவலைப்படாதீங்க. சரியா, நான் முதல்ல பணம் தரேன், டாக்டர் போய் பாருங்க.
ம் ம் ஆ சரி.
அரிசி இருக்கு, முதல்ல நீங்கள் 3 நேரம் பொங்கி சாப்பிடுங்க. ம் சரியா, அரிசி இருக்கு, இதை வச்சுக்கோங்க, பொங்கி சாப்பிடுங்க.
ம்
இந்த பணம் இருக்கு, இந்த பணம் உங்க 2 பேரும் முதல்ல நாளைக்கு 10 ரூபாய்க்கு டாக்டர் போகிறது கஷ்டமா இருக்கு, நீங்களா பணம் இருக்கு, முதல்ல போய் டாக்டர் போய் பார்த்துட்டு என்ன சொல்றாங்க பாருங்க.
ம் சரி
அதுக்கப்புறம் நம்ம வியாபாரம் முதல்ல நம்ம சரியா இருந்தால் தான் வியாபாரம் பார்க்க முடியும்.
சரி.
நம்ம உடம்புல சத்து இருந்தால் தான் அடுத்த இதை நம்ம பண்ண முடியும்.
ம்
முதல்ல உடம்ப சரி பண்ணுங்க, அடுத்து கண்டிப்பா என்ன செய்ய முடியுமோ நான் செஞ்சு தரேன்.
சரி.
எல்லா மனுஷங்களுக்கும் கஷ்டம் இருக்கும், எல்லாருமே நம்மளுக்கு கீழே இன்னும் எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்க.
ம் ஆமாம்.
நீங்க இந்த கஷ்டத்தை தாங்கிட்டு
உங்களை நம்பி நாங்க எந்த கவலையும் பட மாட்டோம். நீங்க கடவுள் மாதிரி வந்திருக்கிறீங்க. உங்களை நம்பி நாங்க யாரும் கைவிட மாட்டோம். நீங்க நல்லா இருக்கிறதால எங்களை வந்து பாக்குறீங்க. நீங்க நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும், எங்களையும் பார்க்கணும். நீங்க என்னைக்கு நிரோடி காலமா என்னைக்கும் வயசு உள்ள வரைக்கும் நீங்க வாழ.
நீங்க நல்லா இருந்தா போதும்.
எங்களையும் பார்க்க.
நீங்க நல்லா இருந்தா போதும். முதல்ல சாப்பாடு முதல்ல சாப்பிடுங்க. முன்னேரம் சாப்பிட்டேன்னு சொல்லுங்க. சரி பண்ணிட்டு அடுத்து நம்ம பிசினஸை பார்ப்போம்.
கண்டிப்பா செய்வீங்க, செய்வீங்க சார்.
சரியா? உடம்ப பார்த்துக்கோங்க. போயிட்டு வரட்டுமா?
ஆ, போயிட்டு வாங்க.
நல்லபடியா வாழ. மக்கள் நிறைஞ்சு வாழ.
நல்லா இருக்கணும் நீங்க.
உங்க மக்கள் என்னைக்கும் பெருமாள் போல என்னைக்கும் 18ஆம் படி வளர்ந்தது மாதிரி உங்க மக்கள் நிறைஞ்சு வாழ.